வணக்கம் நேர்களே உங்களை எல்லாரையும் புது பதிவுல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய புது பதிவு பார்த்தீங்கன்னா கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில அதாவது காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான விரையஸ்தானத்துல கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் சில விஷயங்கள்ல கவனமோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வரப்போகுது கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் மாற்றம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் பதினைஞ்சாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி ஆகப்பட்டவர் முப்பதாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படி இருக்கும்போது சூரியன் சனி புதன் சுக்ரன் ராகு இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கையாகப்பட்டது எந்தெந்த ராசி என்பர்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்கும் போது எந்தெந்த ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் காலபுருஷனுக்கு விரை ஸ்தானம் என்றது தேவையில்லாத செலவுகளை தேவையில்லாத உபத்திரங்களை அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த ஐம்பத்தைந்து நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஜெனரலாவே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் அடுத்து இழப்புகள் நிறைய இருக்கும் உயிர் பலிகள் நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல இதெல்லாமே நம்ம எப்படி இருக்க போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார எப்படி ராசின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான் லக்னம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதகருடைய பலன்கள் அந்த சிந்தனை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றது நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இன்னைக்கு நீங்க இந்த பதிவுல கடைசி வரைக்கும் பாருங்க ஏன்னா உங்க உங்க ராசிக்கு சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா இருக்கும் அதனால கடைசி வரைக்கும் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேஷ ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல சூரியன் அதாவது கிரகங்களுக்கு எல்லாம் தலைமை கிரகமே அந்த சூரியன் தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த பனிரெண்டாம் இடத்துல சேர்க்கை பெற்று இருக்க போறார் இந்த கிரகங்களோடு சேர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ரெண்டு ஏழு குடையவர் அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் உச்சமாக இருக்கிறார் மூணு ஆறு குடைய அந்த புதனாகப்பட்டவர் நீச்சமாக இருக்கிறார் இந்த நான்கு கிரக ஐந்தாம் கிரகமான அந்த ராகுவோடைய அந்த சர்ப்ப கிரகங்களோடு சேரும் போது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஒரு ஐம்பத்தி நாட்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது ராசி அன்பர்கள் எப்போதுமே இருப்பீங்க எவ்வளவோ பிளான் பண்ணாலும் அது நமக்கு நடக்க மாட்டேங்குது அந்த பிளான்ல எவ்வளவோ தொந்தரவுகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மேஷராசி அன்பர்கள் அதாவது திட்டமிடுதல்ல கொஞ்சம் உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் இருக்கு இந்த காலகட்டத்துல நாங்க திட்டமிடுதல் செய்யலாமா குடும்பம் சம்பந்தமான அந்த சுக்கரனாகப்பட்டவர் குடும்ப ஸ்தானாதிபதி அடுத்து உங்களுடைய ஸ்தானாதிபதி ஆகப்பட்ட அந்த சுக்கரன் உச்சமாக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் போது இந்த காலகட்டம் குடும்பத்துக்காக நீங்க சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த பொருளாதார அந்த செலவுகள் இருந்து உங்களால கண்ட்ரோல் பண்ணி எடுத்துட்டு வரவே முடியாது ஐம்பத்தி நாட்கள் நீங்க எப்படியாவது அதை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்பம் ரீதியாக மனைவி ரீதியாக பொருளாதார செலவுகள் அதாவது ஏதோ ஒரு மருத்துவ செலவு இல்ல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்ல குழந்தைகளுக்காக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான சில செலவுகளை எடுப்பது படிப்பிற்காக சில செலவுகளை செய்வது இப்படி அந்த குடும்பத்தை சார்ந்து சில செலவுகள் அத்தியாவசியமாக இந்த ஐம்பத்தைந்து நாட்கள்ல இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த செலவுகள்ல இருந்து நீங்க எந்த அளவுக்கும் தப்பிக்கவே முடியாது கண்டிப்பா நீங்க செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு ரீதி ஆஹ் ரீதியாக தான் இந்த ஐம்பத்தைந்து நாட்கள் இருக்க போது சில பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் அதாவது வீடு வாங்குறீங்க இல்ல நாங்க ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்க அந்த மாதிரியான சுப விரையும் கூட செஞ்சுக்கலாம் ஏன்னா உங்களுடைய மூன்று ஆறு குடையவர் அங்க நீச்சமாக இருக்கிறதுனால நிறைய பேர் பாத்தீங்கன்னா நீங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய காலத்திற்கு சில லைஃப் இன்சூரன்ஸ் போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முயற்சி எடுத்து செய்யுங்க யார் யாருன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நாங்க இது செய்யல இந்த மாதிரியான ஒரு இன்சூரன்ஸ் நாங்க போட்டு வைக்காம வச்சிருக்கிறோம் இந்த காலகட்டத்துல அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தேவையில்லாத விரைய செலவுகள்ல இருந்து இந்த ராசி அன்பர்கள் தவிர்க்கப்படுவார்கள் அது இல்லாம இருந்ததுன்னா கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் அதிகமாகும் கடனில் இருந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகுவதற்கு அடுத்து ஒரு ஆறு மாதத்திற்கு உங்களுக்கு சில பிரச்சனைகள் அதிகரிக்க கூடும் அதிகரிக்கக்கூடும் சேர்ந்து இந்த நான்கு கிரகங்களும் சேர்க்கை பெற்று கடனின் அளவு ஆடம்பர செலவுகள் அதிகம் அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக தேவையில்லாத விரயங்களை சந்திப்பதற்கு உண்டான ஒரு நேரம் படிப்பு செலவுக்கு சில விஷயங்களை முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் போது இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை அவாய்ட் பண்றதுக்கு தான் நான் முதலே சொன்னேன் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதோ இல்ல சுப விரயங்களை தேர்ந்தெடுத்துக்கிறதோ ஒரு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து பூர்வ புண்ணிய சானாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு அப்படி இருக்கும்போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு ஏற்கனவே ஏதாவது சட்ட வழக்குகள் இருந்து கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட வழக்குகள் அடுத்து பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் குழந்தைகளை பிரிஞ்சு அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு விவாகரத்திருப்பாங்க நீங்க குழந்தைகளுக்காக ஒரு கேஸ் பண்ணிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியாக இருந்ததுன்னா குழந்தைகளோடு சேரணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த கேஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தராது அதன் மூலமாக உங்களுக்கு செலவுகளும் தேவையில்லாத விபரீத முடிவுகள் தான் அதிகரிக்குமே தவிர தேவையில்லாத அதாவது உங்களுக்கு சாதகமான முடிவுகள் இந்த காலகட்டத்துல வருமா அப்படின்னு கேட்டு கேட்டீங்கன்னா கோர்ட் ஹியரிங் வருது உங்களுக்கு கேஸ் ஹியரிங்க்கு வருது இல்ல வாய்தா எடுக்கிறாங்க இந்த மாதிரியான அந்த சட்ட வழக்குகள்ல உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வராது அப்போ நாங்க என்ன மேடம் பண்ணனும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க அந்த கேஸ நீங்க அவாய்ட் பண்றது நல்லது உங்களுக்கு தேவையான முயற்சிகளை அந்த இடத்துல செய்யாதீங்க செஞ்சீங்கன்னா அங்க அந்த முயற்சிகள்னால உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் தான் அதிகரிக்குமே தவிர வேற எந்த ஒரு சாதகமான முயற்சிகளும் இருக்காது குழந்தைகளை சேர்க்கணும் குழந்தைகளோடு சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஐம்பது நாள்ல எந்த முடிவும் எடுக்காதீங்க உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் செலவுகளையும் கண்டிப்பாக கொடுக்கும் இந்த கிரக சேர்க்கைகள் அடுத்து வேலை சம்பந்தமாக நிறைய பேர் இந்த காலகட்டத்துல பாதிக்கப்படுவீங்க இந்த ஐம்பது நாட்கள்ல நல்லாவே வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் நான் என்னுடைய கம்பெனில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த ஐம்பத்தைந்து நாட்கள் நாட்கள்ல மேஷ ராசி அன்பர்கள் வேலை செய்கின்றவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவீங்க ஏன்னா உங்களுக்கு வேலை இடமாற்றம் கொடுப்பாங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிற கூடியவர்களுக்கு வேலை இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும் நீங்க விருப்பப்படாத ஒரு இடமாற்றத்தை அனுபவிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில மேஷ ராசி அன்பர்களுக்கு வேலையை திடீர்னு இழக்கக்கூடிய அபாயங்கள் எல்லாம் வந்துடும் இது மார்ச் பதிமூணாம் தேதியில இருந்து நடக்குது அப்படின்ற போது இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாசத்துல இருந்தே மார்ச் மாதம் உங்களுக்கு அந்த நோட்டீஸ் பீரியட் கொடுப்பாங்க இதுல இருந்து நீங்க ஒரு மாசத்துல விலகணும் அப்படின்ற மாதிரியாக நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு அந்த வேலை இழக்கக்கூடிய அபாயங்கள் கண்டிப்பாக இருக்கு இது பெரும் பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒன்றரை மாசத்துக்கு தான் உங்களுக்கு இந்த பாதிப்பு எல்லாமே இந்த காலகட்டத்திலே நீங்க தடுமாற்றம் ஆயிடுவீங்க அந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அந்த தடுமாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் நிம்மதி நிம்மதியின்மையை கண்டிப்பாக கொடுக்கும் அந்த பனிரெண்டாம் இடத்துல சேர்க்கை பெற்ற அந்த கிரகங்கள் உங்களுடைய தூக்கத்தை இந்த டெம்பரவரியாக இந்த ஒன்றரை மாதங்களுக்கு ஒரு நிம்மதி நிம்மதியின்மையை எவ்வளவோ லெவல்ல இருந்தா கூட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள்ல ஒரு சின்ன சலசலப்பு வந்துட்டு போகக்கூடிய ஒரு நேரம் அதனால வேலை இழப்புகள் ஏற்படுதா கண்டிப்பா நீங்க பயப்பட வேண்டாம் கண்டிப்பா உங்களுக்கு அது மேக மேல சரியாக கூடிய ஒரு நேரம்தான் இல்ல ஏதாவது ஒரு டிரான்ஸ்பர் போடுறாங்கன்னா கண்டிப்பா அதுல போய் நீங்க அந்த டிரான்ஸ்பரை ஒப்பு கொண்டு அந்த இடத்துக்கு மாற்றம் செஞ்சுக்கோங்க இதுல யார் யாரெல்லாம் மாற்றம் செய்யறீங்களோ எதாச்சியா நாங்க வீடு மாற்றம் செய்யறோம் இல்ல ஏதாச்சியா நாங்க வேலை மாற்றம் செய்யறோம் அப்படின்றவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெய்வ பலம் கூட இருந்து மிக பெரிய ஒரு நன்மையை செய்ய போறாருன்னா அர்த்தம் அதனால யாரெல்லாம் ஒரு தற்காலிகமாக நீங்க மாற்றம் செய்யறீங்களோ அது உங்களுக்கு நிறைய ஒரு நன்மையான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தா கூட மூன்றாவது நபர் அதுல உள்வரும்போது போது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அந்த இடத்துல மீண்டும் எழக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு மேல உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்திருப்பீங்க இந்த மேஷராசி அன்பர்கள் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு ஐம்பத்தி ஐந்து நாட்கள் திரும்பியும் இவர் என்ன சொன்னாலும் நமக்கு அப்படின்ற மாதிரியான சில பழைய போகக்கூடிய ஒரு நிலவரம் மாதிரி வரும் பயப்பட வேண்டாம் யாருமே இது அந்த கிரகங்களின் சேர்க்கைன்றதுனால பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிக்காது இந்த கிரகங்களின் சேர்க்கையின் மூலமாக அந்த குடும்பத்துல சில கருத்து வேறுபாடு நிம்மதியின்மை எப்போதுமே குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாராவது ஒரு வியாதி தொந்தரவுகள் இந்த மாதிரி எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் இப்படி எதுவும் வரல அப்படின்றவங்களுக்கு வேலையில ஒரு மாற்றங்கள் வரும் குடும்பத்தை பிரிந்து நானு வெளியூர் போக வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை வந்துருது அப்படின்ற மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால இது எல்லாமே டெம்பரவரி தான் பெர்மனன்ட் கிடையாது மேஷ ராசி என்பவர்களுக்கு ஒரு ஐம்பத்தைந்து நாட்கள் அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அதுக்கப்புறம் அதுவே தானாகவே சரியாயிடும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த

அதிகரிக்கும் வேலை சம்பந்தமாக செலவுகள் அதிகரிக்கும் குடும்பம் சம்பந்தமாக செலவுகள் அதிகரிக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான செலவுகள் அறிக்கும் இந்த மாதிரியான எக்ஸ்பென்சஸ் இந்த காலகட்டத்துல ரொம்ப அதிகமாக நீங்க பேஸ் பண்ணக்கூடிய ஒரு தருணமா இருக்கும் யாராவது தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க வெளிநாட்டுல அப்படின்னா அந்த தொழிலுக்காக சில விஷயங்கள் நீங்க அளவுக்கு அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும் அதனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆபத்துகள் வராது உடல் நலன் ரொம்ப மோசமா இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும் அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி இங்க இருந்தாலும் இருந்தாலும் சரி இந்த மேஷ ராசி என்பது யாருக்காவது உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாம இருக்கு இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இந்த ஐந்து கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது அந்த பாதிப்புகள் கண்டிப்பா இருக்கு அதனால அதுல கொஞ்சம் மெடிக்கல் கேர் எடுத்துக்கோங்க இந்த மேஷராசி என்பவர்களுக்கு பெரிதளவு பாதிக்கப்பட மாட்டீங்க இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை உங்களுடைய ஜாதக பலன் சுய ஜாதக பலன் எப்படி இருக்கும் அடுத்து உங்களுடைய ஜாதகம் வந்து அந்த இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கைக்கு எந்த மாதிரியா சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு கேட்க விரும்பப்படுறவங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகள் இந்த காலகட்டத்துல பிறக்கிறாங்க இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கையின் டயத்துல இந்த பதினைந்து மூணுல இருந்து பத்தொன்பது ஐந்து வரைக்கும் இந்த காலகட்டத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஜாதக அமைப்பு எப்படி இருக்க போது அப்படின்னு பாக்கும்போது கொஞ்சம் இவர்கள் எல்லாருமே கொஞ்சம் மாற்றத்தை சந்திக்க கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் நம்ம பிறந்த குழந்தைகளுக்கு எப்போதுமே ஜாதகம் இல்ல அதனால இந்த மாதிரியாக சேர்க்கை இருக்கக்கூடிய அன்பர்கள் எனக்கு ஜாதகத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இருக்கு மேடம் அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க விருப்பப்படுறவங்களும் நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் ஜாதகம் எழுதணும்னு நினைக்கிறவங்க கிளர் நம்பர்ல நீங்க விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்